ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி வச்சு சூப்பரான ஒரு சாஃப்டான idli maavu வந்து எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா வந்து இன்னமும் ஒரு சிலருக்கு வந்து idli maavu வந்து எப்படி பக்குவமாக அரைக்கிறது அப்படின்னு தெரியாது. நான் எப்படி மாவு அரைச்சாலும் இட்லி வந்து வெள்ளையாக இருக்க மாட்டேங்குது, இட்லி ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு சிலர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் முழுக்க முழுக்க ரேஷன் அரிசி மட்டும்தான் எடுத்திருக்கேன். இட்லி அரிசியோ பச்சை அரிசியோ சாப்பாட்டு அரிசியோ இது எதுவுமே சேர்த்துல. முழுக்க முழுக்க ரேஷன் அரிசி, அதுவுமே வந்து இந்த நீல அரிசி இருக்கு இல்லையா, அதுதான். ஸோ அந்த அரிசி மட்டும் எடுத்திருக்கேன். நான் வந்து 2.5 படி அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து எவ்வளோ உளுந்து சேர்த்துருக்கேன் இது எல்லாமே வந்து நான் இந்த வீடியோவில் கரெக்டாக சொல்கிறேன். நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ தெரியாதவங்களுக்காக மட்டும்தான் இது, தெரிஞ்சவங்களுக்காக கிடையாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். நான் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் வந்து நம்ம அரைக்கலாம். இல்லை நம்ம காலையில் வந்து ஊற வைக்கிறோம் அப்படின்னா ஈவினிங் வந்து அரைக்கலாம். எப்படியும் வந்து ஒரு 5-6 மணி நேரத்துக்கு மேலே அரிசி வந்து ஊறணும். அரிசி வந்து நல்லா ஊறினா தான் வந்து மாவு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் அரைச்சிங்க அப்படின்னா மாவு ஆகாது, அது வந்து நல்லாவும் இருக்காது. மினிமம் வந்து ஒரு 7-8 மணி நேரமாவது அரிசி வந்து கண்டிப்பாக ஊறணும். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 4 டம்ளர் அரிசி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பங்கு உளுந்து, அதாவது 2 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து, அந்த மாதிரி ஒரு பங்கு அரிசி 2 பங்கு அப்படின்னா உளுந்து வந்து ஒரு பங்கு, அந்த மாதிரி தான் கணக்கு. இப்போ வந்து நான் வந்து 2.5 படி அரிசிக்கு வந்து ஒரு டம்ளர், இந்த டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா 100 கிராமுக்கு மேலே இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் முழுசாக சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் வெள்ளை உளுந்து தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு உளுந்து சேர்த்தாலும் சேர்த்தலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரு சிலர் வந்து சேர்த்த மாட்டோம். ஆனால் கட்டாயம் வந்து வெந்தயம் சேர்த்தணும். வெந்தயம் சேர்த்துனா மட்டும்தான் அந்த இட்லி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தோசை நல்லா செவந்து வரும். அதனால் வந்து வெந்தயம் வந்து கட்டாயம் வந்து சேர்த்தணும். வெந்தயம் வந்து அதிகமாகவும் சேர்த்தக்கூடாது. அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா idli dosa வந்து கசப்பாக இருக்கும். அதனால் வந்து நம்ம அரிசிக்கு ஏற்ற மாதிரி வெந்தயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, உங்களுக்கு அளவு தெரியல அப்படின்னா ஸ்பூனில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸோ உளுந்து கூடவே அதையும் வந்து நல்லா ஊற வச்சிடணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே இன்னொரு முக்கியமான பொருள் வந்து சேர்த்த போகிறேன். இதுதான் வந்து இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வெள்ளையாக வர வைக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ அது கண்டிப்பாக சேர்த்தோம் அப்படின்னா நம்மளோட இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். ரேஷன் அரிசியில் சுட்டது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. ஸோ அந்த பொருள் வந்து என்ன அப்படின்னு நான் காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சோயா. ஸோ இட்லிக்கு வந்து இந்த சோயா வந்து சேர்த்தோம் அப்படின்னா இட்லி நல்லா வெள்ளையாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம வந்து இட்லி அரிசியில் செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியே இருக்கும் இட்லி. இது வந்து கடையில் வந்து கேட்டோம் அப்படின்னா கிடைக்கும். இட்லிக்கு போடுற சோயா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கிடைக்கும். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னாலும் இட்லி ரொம்ப ஒரு மாதிரி ஒரு தண்ணி எப்படி சொல்கிறது, ரொம்ப கொல கொலன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இருந்தாலும் அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். கரெக்டான அளவு தான் சேர்த்தணும். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கையில் எடுத்து காமிச்சிருக்கேன், 2.5 படிக்கு இந்த அளவு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இப்போ ஒரு படி சேர்த்துறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இதில் வந்து வெந்தயமும் 2 ஸ்பூன், இந்த சோயாவும் 2 ஸ்பூன், அதுதான் அளவு. நீங்கள் வந்து அரிசியோட அளவு கூடுதலாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரியும், குறைவாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உளுந்தை வந்து ஊற வச்சுக்கணும். அரிசி வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி உளுந்தை வந்து ஊற வச்சுக்கோங்க. ஸோ அரிசியும் உளுந்தும் வந்து கரெக்டான பதத்தில் வந்து ஊறணும். உளுந்து வந்து மினிமம் ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊறலாம். ஆனால் அரிசி வந்து அதிகமாக ஊறணும். அதனால் நம்ம அரிசி ஆட்டிகிட்டு இருக்க ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து உளுந்தை ஊற வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து உளுந்தை ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அரிசி வந்து போட்டிருக்கேன். அரிசி வந்து நம்ம எப்போ வந்து இட்லிக்கு அரைச்சாலும் ரொம்ப வந்து மைய அரைக்கக்கூடாது. நம்ம மைய வந்து சாஃப்டாக அரைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து இட்லி வந்து நல்லா இருக்காது, வளவளப்பாக இருக்கும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கும். அதனால் வந்து நல்லா கொர கொரப்பாக குருணையாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம வந்து இட்லிக்கு அரிசி வந்து எடுத்துடணும். அரிசி மாவை ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா தோசையும் வளவளப்பாக இருக்கும், இட்லி வந்து ரொம்ப வளவளப்பாக இருக்கிறதுனால ரொம்ப கல் மாதிரியும் இருக்கும். அதனால் கொர கொரப்பாக இருக்கும்போதே எடுத்துடணும். இது ஒரு டிப்பு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து விடுங்க. தண்ணி ஊற்றி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக எடுத்து ஒரு சிலர் வந்து அப்படியே கரைச்சி வச்சு அப்படியே இட்லி ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. இட்லிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஊற்றும் போது தான் இட்லி வந்து சாஃப்டாக வரும். அப்படியே எடுத்து கெட்டியாக ஊற்றும் போது இட்லி வந்து கண்டிப்பாக கல் மாதிரி தான் இருக்கும். சைடில் வந்து நிறைய அரிசி இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து அப்பப்போ எடுத்து விட்டுகிட்டே இருக்கணும். அரிசி வந்து இப்போ ஒரு 2 கல்லாக வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ 2.5 படி அரிசிங்கிறது ஒரே அடியாக போட முடியாது. ஸோ ரெண்டாக தான் போட்டு எடுக்கணும். அரிசி வந்து மினிமம் ஒரு 3/4 மணி நேரம், அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் கிரைண்டருக்கு ஏற்ற மாதிரி தான். ஒரு சில கிரைண்டர் வந்து சீக்கிரம் வந்து நல்லா மசிஞ்சிரும், ஒரு சிலது வந்து சீக்கிரம் மசியாது. ஸோ நம்ம வந்து நல்லா கொர கொரப்பாக கொஞ்சம் குருணையாக இருக்கும்போது லைட்டாக கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் குருணை மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துடணும். இந்த மாதிரி சைடில் இருக்கிற அரிசியெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து எடுத்து விடணும். இல்லைன்னா வந்து அந்த கல்லுலலாம் போய் இதாகும். நம்ம வந்து மாவு கரைக்கும் போது நிறைய குருணை வந்து அதில் இருக்கும். அதனால் வந்து எடுத்து எடுத்து விடணும். ஸோ பாருங்கள், இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்து அரிசி நல்லா மசிஞ்சிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம கையில் எடுக்கும்போது இந்த மாதிரி லைட்டாக குருணை மாதிரி இருக்கணும், கொஞ்சம் நர நரன்னு. அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துடலாம். ரொம்ப வந்து மைய அரைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துருங்க. அப்போ தான் வந்து இட்லி வந்து நல்லாயிருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் உளுந்து வந்து போட்டு காட்டுறேன். அரிசி வந்து அரைச்சி எடுத்துட்டேன். உளுந்து வந்து இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஒரு மணி நேரம் போல் ஊறிடுச்சு. உளுந்து வந்து அரைக்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக பக்குவமாக அரைக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இட்லி மாவு வந்து நம்ம அரைக்கிறோம் அப்படின்னா ஏனோ தானோன்னு அரைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இட்லி நல்லா இருக்காது. அரிசியும் சரி உளுந்தும் சரி கரெக்டான பக்குவத்தால் அரைச்சா மட்டும்தான் அந்த இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இல்லை அப்படின்னா இட்லியோ தோசையோ கல் மாதிரி தான் இருக்கும். உளுந்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உளுந்தை சேர்த்துட்டு கையில் ஃபஸ்ட்டு அதை எல்லாமே வந்து எடுத்து விட்டுறணும். சைடில் இருக்கிற உளுந்தெல்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல்லில் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உளுந்துக்கு வந்து தண்ணி ஊற்றணும். உளுந்து அரைக்கும் போது கண்டிப்பாக ஒன்று நோட் பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணியை நீங்கள் அப்படியே வந்து ஊற்றக்கூடாது. தண்ணியை எடுத்து கையில் தெளித்து தான் விடணும். தண்ணியை அப்படியே ஊற்றுனீங்க அப்படின்னா உளுந்து வந்து அப்படியே வந்து அதோட என்ன சொல்கிறது அப்படியே வந்து இருக்கிற மாதிரி ஆயிரும். உளுந்து வந்து பொங்கி வராது. அதனால் வந்து நல்லா தண்ணியை தெளித்து தெளித்து விடணும். உளுந்து எடுக்கிற வரைக்குமே நீங்கள் வந்து அப்படி தான் பண்ணணும். அரிசிக்கு வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றலாம், ஆனால் உளுந்துக்கு வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. கையில் எடுத்து தெளித்து தான் விடணும். உளுந்து அரைக்கும் போது நல்லா உளுந்து பொங்கி வரணும் அப்படின்னா இன்னொரு டிப் யூஸ் பண்ணலாம். ஐஸ் க்யூப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணிக்கு பதிலாக ஐஸ் கட்டியை வந்து அதில் சேர்த்துட்டீங்க அப்படின்னா உளுந்து நல்லா பொங்கி வரும். நல்லா வந்து கல் சூடாகாமல் நமக்கு வந்து உளுந்து நல்ல பக்குவத்தில் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு சில டிப்ஸ் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் idli maavu வந்து சூப்பராக நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இது வந்து 100% நான் வந்து ரேஷன் அரிசியில் மட்டும்தான் சுட்டி செஞ்சு காய்ச்சிருக்கேன். இதே வந்து இட்லி அரிசியிலலாம் செஞ்சோம் அப்படின்னா இன்னுமுமே நல்லாயிருக்கும். ஸோ உளுந்து வந்து கடைசியாக நம்ம எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுத்து நம்ம வாயில் ஊதி பார்க்கணும். ஊதி பார்த்தோம் அப்படின்னா ஸோ அது வந்து பள்ளம் விழுகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இப்போ காமிச்சு இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் சரியான பக்குவம். அந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து உளுந்தை வந்து எடுத்துடலாம். ஸோ அதுதான் அதோட பக்குவம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து உளுந்தையும் அரிசியையும் நல்லா கலந்து வச்சுட்டேன். நான் எப்பயும் idli maavu அரைச்சேன் அப்படின்னாலும் கல்லுப்பு வந்து கிரைண்டர்லேயே நான் சேர்த்துடுவேன். தனியாக வந்து சேர்த்து வந்து நான் கரைக்க மாட்டேன். உப்பு வந்து அப்படியே சேர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கரைஞ்சிரும். நம்ம வந்து இப்போ மறுபடியும் மாவை சேர்த்து கரண்டியில் ஒரு கலர் கலர்னா போதும். மாவு கடைசியில் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கையில் எடுத்து பார்க்கும்போது இப்படி இருக்கணும். அதாவது இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக கல் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த இட்லி வந்து கண்டிப்பாக கல் மாதிரி தான் இருக்கணும். நல்லா கையில் எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இட்லி தோசை நல்லா சூப்பராக வரும். இப்போ வந்து நம்ம நைட்டு வந்து அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் வந்து ஊற்றணும். ஒரு 8 மணி நேரம் வந்து மாவை விட்டுறணும். நல்லா புளிச்சு வரணும். நான் வந்து 2 பாக்ஸில் எடுத்துருந்தேன். ஒரு பாக்ஸ் வந்து போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இன்னொரு பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. ஸோ நம்ம வந்து இட்லி அரிசியில் சுட்ட மாதிரியே மாவு வந்து நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. நல்லா சூப்பராக வந்து பொங்கி வந்திருக்கு.
ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா கெட்டி பதம் தான். இன்னுமே வந்து இதில் தண்ணி சேர்க்கணும். ஸோ இப்படியே ஊற்றுனாலுமே இட்லி வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். அதனால் வந்து ஓரளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இட்லி ஊற்ற ஆரம்பிங்க. இப்போ நான் இந்த சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேன் இல்லையா? ஸோ இந்த எல்லா தண்ணியுமே அந்த மாவுக்கு வந்து சேர்த்துட்டேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மாவு ஆட்டும் போதே அதில் வந்து தண்ணி வந்து கல் கழுவி எடுப்பாங்க. அந்த தண்ணியை வந்து கடைசியாக வந்து மாவோட கழுவி கரெக்டான பதத்தில் வந்து சேர்த்து வச்சுருவாங்க. நான் வந்து ஊற்றும் போது தான் வந்து தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துப்பேன். தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இட்லி நல்லாவும் சாஃப்டாக வரும். நான் எடுத்த அந்த ஒரு டம்ளர் தண்ணி ஃபுல்லாகவுமே ஊற்றிட்டேன். ஸோ கடைசியாக பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ இப்படி நீங்கள் இட்லி ஊற்றுனீங்கன்னா மட்டும்தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா இட்லி வந்து அப்படியே வந்து அந்த தட்டிலேயே வந்து படிஞ்சிரும், அப்படியே சப்ப சப்பையாக வரும். அதனால் வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவுக்கு முன்னாடி பதம், தோசை மாவு கொஞ்சம் நம்ம தண்ணியாக ஊற்றுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி பதம் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றணும். இட்லி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா எப்பயுமே இட்லி ஊற்றிட்டு தண்ணி தட்டு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இட்லி தட்டு வச்சு இட்லி ஊற்றணும். அப்படி ஊற்றும் போது தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இட்லி ஊற்றக்கூடாது. ஸோ இப்போ வந்து நான் தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுட்டேன். நீங்கள் வந்து துணி போட்டு போடுறதா இருந்தாலும் அதுவுமே இன்னுமே நல்லாயிருக்கும். துணியில் நல்லா ஒட்டாமல் வரும். நான் வந்து இந்த சில்வர் தட்டுங்கிறதுனால எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இட்லி ஊற்றிட்டேன். ஸோ இட்லி ஊற்றி நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ ஊற்றி எடுத்துட்டேன். ஸோ இந்த தட்டில் வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா ஆற விட்டுறணும். ஆற விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா தான் இட்லி வந்து ஒட்டாமல் வரும். ஸோ அதனால் உங்களுக்காக ஒரு இட்லி மட்டும் எடுத்து காமிச்சேன். இங்கே பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஸோ இதை வந்து ரேஷன் அரிசி இட்லின்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. கடையில் வாங்குற அதே இட்லி போல் தான் இருக்கும். நம்ம வந்து